அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
வரலாற்றின் பக்கங்களில் சில பெயர்கள் நட்சத்திரங்களைப் போல ஜொலிக்கின்றன. ஆனால் ஒரு பெயர் மட்டும் சூரியனாக பிரகாசிக்கிறது. அந்த பெயர் முஹம்மது சல். இது வெறும் ஒரு நபரின் கதை அல்ல, இது மனித குலத்திற்கான ஒரு வழிகாட்டியின் வாழ்க்கை. வெப்பமான பாலைவனத்தின் நடுவே ஒரு நகரம், மக்கா. காபாவைச் சுற்றி குழப்பம், அநீதிகள், சிலை வழிபாடு, அதிகாரம் மற்றும் செல்வம் தலைவிரித்தாடிய காலம். இந்தச் சூழலில் கி.பி. 560ஆம் ஆண்டு ஆமினா ரலி அவர்களுக்கு ஒரு மகன் பிறக்கிறார். அவர்தான் முஹம்மது சல். அவர் பிறப்பதற்கு முன்பே தந்தை அப்துல்லாஹ் காலமானார். அவரின் பிறப்பு இருள் சூழ்ந்த மக்காவில் ஒரு புதிய விடியலுக்கான நம்பிக்கையாக இருந்தது. தந்தையின்றி பிறந்த அந்த குழந்தை தாயின் அரவணைப்பிலும் நீண்ட காலம் இருக்கவில்லை. பாட்டனார் அப்துல் முத்தலிப், பின்னர் மாமா அபூ தாலிப் என எல்லோராலும் அன்புடன் வளர்க்கப்பட்டார். சிறு வயதிலிருந்தே அவரிடம் நேர்மை, அமைதி, கருணை போன்ற குணங்கள் இயல்பாகவே இருந்தன. அவர் பொய் சொன்னதே இல்லை, கொடுத்த வாக்கை மீறியதும் இல்லை. அதனால்தான் மக்கா மக்கள் அவரை இரண்டு சிறப்பு பெயர்களால் அழைத்தனர். அல் அமீன், நம்பிக்கைக்குரியவர், மற்றும் அஸ் சாதிக், உண்மையாளர். வளர்ந்து வாலிப வயதை அடைந்த போது அவரின் நேர்மை வணிகத்திலும் வெளிப்பட்டது. இது அனைவரையும் கவர்ந்தது. அந்த நேரத்தில் தூய்மையான இதயம் கொண்ட கதீஜா ரலி என்ற பெண்மணிக்கும் அவரின் நேர்மையான குணம் தெரிய வந்தது. தனது வணிகத்திற்கு உதவிய முஹம்மது சல் அவர்களின் நிஜாயித்தியை பார்த்த கதீஜா ரலி திருமணத்திற்கு முன்மொழிந்தார். இருவரும் வாழ்க்கை பயணத்தை ஒன்றாகத் தொடங்கினர். அவர்களின் வாழ்க்கை மரியாதை, பரிவு மற்றும் ஆதரவு ஆகியவற்றின் மிக உயர்ந்த உதாரணமாக திகழ்ந்தது. மக்காவில் நிலவிய அநீதிகளும் ஏழை மக்களின் வேதனைகளும் அவரின் இதயத்தை வாட்டின. அவர் அடிக்கடி ஹிரா குகைக்குச் சென்று தனிமையில் சிந்திக்கத் தொடங்கினார். ஒரு நாள் இரவு அவரின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றிய அந்த தருணம் வந்தது. அதுவரை யாரும் கண்டிராத ஒரு பேரொளி, ஒரு மாபெரும் ஆன்மீக அதிர்வு. ஜிப்ரீல் அலை அவர்கள் தோன்றி இக்ரா, அதாவது ஓதுவீராக என்றார்கள். முஹம்மது சல் அவர்கள் பயந்து நடுங்கிய நிலையில் வீட்டிற்கு ஓடினார்கள். கதீஜா ரலி அவர்கள் அவரை அணைத்து நம்பிக்கை கொடுத்தார்கள். அன்பரே, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். நீங்கள் உறவுகளை பேணுகிறீர்கள், உண்மையே பேசுகிறீர்கள், மற்றவர்களின் சுமைகளை சுமக்கிறீர்கள். இந்த வார்த்தைகள் அவருக்கு பெரும் ஆறுதலை தந்தன.
முஹம்மது ஸல் அவர்களுக்கு 40 வயதான போது அல்லாஹ் அவரை மனிதகுலத்திற்கான வழிகாட்டியாக தேர்ந்தெடுத்தான். அவர் மக்களுக்கு போதிக்கத் தொடங்கினார். அல்லாஹ் ஒருவனே, அவன் எல்லையற்ற கருணையாளன். அழிவிலிருந்து மனிதகுலத்தை காப்பாற்றவே நான் வந்திருக்கிறேன். சிலர் செவி கொடுத்தார்கள், பலர் அவரை வெறுத்தார்கள். குறைஷித் தலைவர்களால் இந்த புதிய செய்தியை பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவர்கள் அவரை அவமதித்தார்கள், கல்லெறிந்தார்கள், சமூக புறக்கணிப்பு செய்தார்கள், அவரை கொல்லவும் சதி செய்தார்கள். ஆனால் அவர் அத்தனையையும் பொறுமையுடன் தாங்கிக் கொண்டார். அவரின் கருணை ஒருபோதும் குறையவில்லை. இந்த சோதனைகளுக்கு மத்தியில் அவரின் வாழ்வில் இரண்டு பெரிய இழப்புகள் ஏற்பட்டன. ஒன்று, அவரின் அன்பு மனைவி கதீஜா ரலி அவர்களின் மரணம். மற்றொன்று, அவருக்கு பாதுகாப்பாக இருந்த மாமா அபூ தாலிப் அவர்களின் மரணம். இந்த ஆண்டு துயர ஆண்டு என அழைக்கப்பட்டது. மக்காவில் வாழ்வது மிகவும் ஆபத்தானதாக மாறியது. அப்போது அல்லாஹ் அவரை மதீனாவிற்கு இடம்பெயரச் சொன்னான். ஒரு இரவின் இருளில் அவரும் அவரின் உற்ற தோழர் அபூபக்கர் ரலி அவர்களும் மதீனாவை நோக்கி புறப்பட்டார்கள். மதீனா மக்கள் தலல் பத்ரு அலைனா என்று பாடி பெரும் மகிழ்ச்சியுடன் அவர்களை வரவேற்றனர். மதீனாவில் அவர் உலகின் மிகச் சக்தி வாய்ந்த ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கத் தொடங்கினார். அங்கே சகோதரத்துவம், நீதி, சமத்துவம், பெண்களுக்கு மரியாதை, ஏழை பணக்காரர் என்ற பேதமின்றி அனைவரும் சமம் மற்றும் மத சுதந்திரம் ஆகியவை தழைத்தோங்கின. பத்தர், உஹத், அகழ் போன்ற போர்கள் நடந்தன. ஆனால் நபி அஸ்ஸல் அவர்களின் கட்டளைகள் தெளிவாக இருந்தன. போரிலும் வரம்பு மீறாதீர்கள், குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் என யாருக்கும் தீங்கு செய்யாதீர்கள், வழிபாட்டுத் தலங்களையோ மரங்களையோ அழிக்காதீர்கள். அவர் எப்போதும் மன்னிப்பையும் சமாதானத்தையுமே விரும்பினார். ஆண்டுகள் கழிந்தன. ஒரு நாள் மக்கா நகரம் அவர் முன் தலைகுனிந்தது. அன்று அவர் பழிவாங்கவில்லை. அவரின் மென்மையான குரலில் சொன்னார், இன்று உங்கள் மீது எந்த பழியும் இல்லை, நீங்கள் அனைவரும் சுதந்திரமானவர்கள். இது மனிதகுலம் கண்டிராத கருணையின் உச்சம். தனது இறுதி ஹஜ்ஜின் போது அவர் லட்சக்கணக்கான மக்கள் முன் நின்று தனது இறுதி உரையை நிகழ்த்தினார். அவர் கூறினார், மக்களே, உங்கள் இறைவன் ஒருவனே, நீங்கள் அனைவரும் ஒரே தந்தையின் பிள்ளைகள். அரபிக்கு அரபி அல்லாதவரை விடவோ வெள்ளையருக்கு கருப்பரை விடவோ எந்தச் சிறப்பும் இல்லை. இறையச்சமே சிறப்பைத் தரும். பெண்களிடம் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். வட்டியும் அநீதியும் தடை செய்யப்பட்டுள்ளன. நான் உங்களிடம் குரானையும் என் வாழ்க்கை நெறியையும் விட்டுச் செல்கிறேன். அவற்றை பின்பற்றினால் நீங்கள் ஒருபோதும் வழிதவற மாட்டீர்கள். இது ஒட்டுமொத்த மனித குலத்திற்குமான செய்தி. 63 வயதில் அவர் இந்த உலகை விட்டு அமைதியாகப் பிரிந்தார். அவரின் இறுதி வார்த்தைகள் அல்லாஹ்வே மேலான தோழனிடம் என்பதாக இருந்தது.
அவர் இந்த உலகில் விட்டுச் சென்றது அமைதி, கருணை, மனிதநேயம், நேர்மை மற்றும் கோடிக்கணக்கான உள்ளங்களை ஒளிரச் செய்த ஒரு பேரொளி. நண்பர்களே, இது ஒரு தனி மனிதனின் கதை அல்ல. இது இன்று வரை கோடிக்கணக்கான மனங்களை மாற்றிக்கொண்டிருக்கும் ஒரு வழிகாட்டியின் வாழ்க்கை. அவரின் பயணம் நமக்கெல்லாம் ஒரு பாடம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.